Viewers, welcome back. மிருகங்களுக்குள் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயத்துக்கு அளவே கிடையாது. அதுவும் இந்த குரங்குங்க பண்ற சேட்டை நம்மளை விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கும். அந்த மாதிரி குரங்கு பண்ண நகைச்சுவான சம்பவங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க இந்த ரெண்டு பசங்க அந்த ஆடு கேட்டை தலையால முட்டுறதை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு பையன் உணர்ச்சி வசப்பட்டு அவன் தலைய கேட்ல கொண்டு முட்டிக்கிட்டான். அங்க இந்த குரங்கு ஒரு பையனுடைய கண்ணாடிய தூக்கிட்டு வந்துடுச்சு. அந்த பையன் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி கடைசியா ஒரு ஜூஸ் பாக்கெட்டை கொடுத்து கண்ணாடியை வாங்கிடலாம் நினைக்கும் போது குரங்கு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா முதல்ல நீ ஜூஸை கொடு, அப்புறம் நான் கண்ணாடி தர்றேங்கிற மாதிரி அந்த ஜூஸை வாங்கின அப்புறம் தான்
இதை வச்சு நான் என்ன பண்றது?
கண்ணாடியை கொடுத்துருந்தது.
என் அறிவுக்கெல்லாம் துபாயில சேக்குக்கு கீழே பெட்ரோல் கிணறுக்கு பிளான் முறை பாத்திருந்தேன்னு வச்சுக்க, இன்னொரு கோடி சொன்னா இருப்பா.
செவனே நின்றுட்டு இருந்த ஆடு மேலே ஏறி இறங்கவே இறங்காம அந்த ஆடு மேல சவாரி பண்ணியிருந்தது. மேலே ஏறின குரங்கு அதோட குட்டியையும் விட்டு வைக்கல. ஆடு என்னதான் ட்ரை பண்ணாலும் அதோட நேரம் குரங்கு இறங்குறதா இல்ல. சும்மாவே குரங்கு விடாது. அதுல அதுக்கு எதிரில் நின்று வெறுப்பேத்துனா சும்மா விடுமா? அப்படி இந்த நாய் குரங்கு முன்னாடி ரொம்பவே அசால்ட்டா நின்றுட்டு இருந்திருக்கு. அது என்னதான் பண்ணாலும் நாய் அசரவே இல்லை. அதை பார்த்த குரங்கு இது சரிப்பட்டு வராதுன்னு அங்கிருந்த கம்பெடுத்து ஒரே போடு, நாய் தெரிச்சு ஓடிடுச்சு. மலையில இருந்த குரங்குக்கு இவர் தான் கிட்ட இருந்த உணவை ஒண்ணு ஒன்னா கொடுக்க நினைச்சிருந்தாரு. ஆனா குரங்கு நீ ஒண்ணு ஒன்னா கொடுத்து நான் எப்ப சாப்பிடுறது? அவர் திரும்பின அடுத்த செகண்டே மொத்தத்தையும் புடுங்கிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி இவரும் தான் வாங்கின கடலைய குரங்கோட ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அதுவும் ரொம்ப அமைதியா உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தது. ஆனா அவர் திரும்பின அடுத்த செகண்டே மொத்த பாக்கெட்டையும் தூக்கிட்டு போயாச்சு. குரங்கு இருக்கிற இடத்துல இந்த மனுஷனால நிம்மதியா ஒரு பிரெட் கூட சாப்பிட முடியல. இந்த குரங்கு தன்னை பார்த்து வந்த நாயை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கலாச்சி அசிங்கப்படுத்திருச்சு. மோப்பமா பிடிக்கிற இந்த வச்சுக்கோ. ஜூல இந்த லேடி குரங்கிக்கிட்ட போய் மூஞ்ச க்ளோஸ் அப்ல காட்டியிருக்கு. அதனால கடுப்பான குரங்கு இந்தா இதையும் பாரு. சரி, குரங்கையில ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில கொடுத்தா அது என்ன பண்ணுன்னு தெரியுமா? இந்த குரங்குடைய வித்தியாசமான சத்தத்தை கேளுங்க.
இந்த குரங்கு வெளியே இருந்த கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு அது கொடுத்த ரியாக்ஷனை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.